உலக நாடுகளையே அச்சுறுத்திட்டு இருக்க HMPV virus சைனாவில் மிக வேகமாக பரவுதா? இந்தியாவில் எவ்வளோ பேருக்கு தொற்று உறுதிப்படுத்தியிருக்காங்க? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கிட்ட உலக நாடுகள் என்ன கேட்குது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கடந்த டிசம்பர் மாதம் சைனாவில் காய்ச்சல், இருமல், மூக்கடைப்பு, சுவாச பிரச்சனை போன்ற அறிகுறிகளால் அதிகப்படியான குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் மருத்துவமனைகளை நோக்கி படையெடுத்திருக்காங்க. இதை கவனித்த சைனாவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டான CDC எல்லாரையுமே பரிசோதித்ததில் ஒரு சில குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் HMPV அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ஹியூமன் மெட்டோனிமோ வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வைரஸ் புதுசு கிடையாது. 200 முதல் 400 வருடங்களுக்கு முன்னாடி பறவைகளில் தோன்றிய ஏவியன் மெட்டோனிமோ வைரஸோட திரிபு தான் human metapneumo virus. இருந்தாலுமே 2001 தான் முதன் முதலாக மனிதர்களையும் இந்த வைரஸ் தாக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 3 to 6 நாட்கள் மட்டுமே உயிரோடு இருக்கும் HMPV virus பாதித்த ஒருத்தருக்கு முதல் கட்ட அறிகுறிகளாக காய்ச்சல், இருமல், மூக்கடைப்பு, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். அதுவே நோய் பாதிப்பு அதிகரிச்சதுன்னா மூச்சுக்குழாய் அடைப்பு, நிமோனியா போன்ற பாதிப்புகளும் ஏற்படும். இந்த HMPV virus இருமல் மற்றும் தும்பலின் போது வெளியாகிற சளித்துளிகள் மூலமாக பரவி மக்களிடம் நோய் பாதிப்புகளை ஏற்படுத்துது. சரியான பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றாமல் HMPV virus பாதித்த ஒருத்தரோட கை குலுக்கிறதுனாலோ, ஹக் பண்ணுறதுனாலோ, உங்களோட இருமல் மற்றும் தும்மல் காரணமாக வெளியேறுற சளித்துளிகள் உங்கள் மேலே படுறதுனாலையோ அல்லது நீங்கள் அதை தொடுறதுனாலையோ இந்த வைரஸ் உங்களை பாதிக்கும். இந்தியாவில் இதுவரையும் 8 HMPV positive cases register பண்ணியிருக்காங்க. அந்த 8 கேசஸில் தமிழ்நாட்டில் 2 குழந்தைகளும், கர்நாடகாவில் 2 குழந்தைகளும், குஜராத்தில் 2 குழந்தைகளும், ராஜஸ்தானில் 2 குழந்தைகளும் பாதிச்சிருக்கிறாங்க. இந்த HMPV virus பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சில தற்காப்பு வழிமுறைகளை கர்நாடகாவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இருமல் மற்றும் தும்மல் வரும்போது கட்டாயமாக கைக்குட்டைகளை பயன்படுத்தணும். கைகளை அடிக்கடி சோப்பு மூலமாக தூய்மைப்படுத்திக்கணும். நோய் அறிகுறி தென்பட்டதுன்னா பொது இடங்களுக்கு போகக்கூடாது. ஒரு முறை பயன்படுத்திய கைக்குட்டைகளை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. நோய் பாதிக்கப்பட்ட நபருடன் நெருங்கி பழகக்கூடாது. பொது இடங்களில் எச்சில் துப்பக்கூடாது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் முகக்கவசம் பயன்படுத்த வேண்டும். சீன அரசோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டான CDC ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸை கொடுத்துருக்காங்க. COVID-19 மாதிரி HMPV virus அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாது. அப்படியே ஸ்ப்ரெட் ஆனாலுமே சிவியர் கேசஸாக மாறுறது ரொம்ப ரேர் தான். நம்ம இந்தியாவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேச்சராகவே மெஜாரிட்டி ஆஃப் இந்தியன் பீப்புளுக்கு வைரஸ்களை எதிர்த்து போராடுற இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கிறதுனால COVID-19 மாதிரி HMPV தொற்று அதிகமாக ஸ்ப்ரெட் ஆனாலுமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே குளிர்காலங்களில் அதிகப்படியான வைரஸ்கள் வேகமாக பரவறதுக்கான காரணங்கள் என்ன தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வைரஸ்கள் எப்போதுமே ஈரப்பதமான இடங்களில் அதிக நாட்கள் வாழக்கூடியதுனால குளிர்காலங்களில் குறைவான வெப்பநிலை நிலவரதுனால ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு சுலபமாகவே பரவிடுது. குளிர்காலங்களில் எப்போதுமே காற்று ஈரப்பதத்தோடு இருக்கிறதுனால சுலபமாக காற்று மூலமாக வைரஸ்கள் ஈஸியாக பரவிடுது. சூரியன்லேருந்து வர UV rays குளிர்காலங்களில் மிக குறைவான அளவே வைரஸ்கள் மேலே படுறதுனால UV ரேஸால் வைரஸ்களை கொல்ல முடியறதில்ல. ஸோ குளிர்காலங்களில் வைரஸ் தொற்றுகளிலிருந்து பாதிக்கப்படாமல் இருக்க தற்காப்போடு இருங்க மக்களே. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.